அரசியல் களத்துல மிக முக்கியமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. இப்போ திமுகவுல இருக்கிற கூட்டணிகள் ரொம்ப தெளிவா இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா இருக்கு. ஆனாலும் அவங்களுக்குள்ள மனக்கசப்புகள் இருந்தாலும் வெளியேறதுக்கான வாய்ப்பு சதவீதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவான ஒரு விஷயம்தான். அதே அதிமுக பக்கம் எடுத்து நம்ம திருப்பி திருப்பி பார்த்தோம் அப்படின்னா அதுக்குள்ள இருக்கிற கூட்டணி கட்சிகள் கூட இணைப்போட இருக்கிறாரா EPS அப்படின்ற ஒரு கேள்விக்கு ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் மட்டும்தான் நிலவிட்டு இருக்கு. இந்த ஒரு சூழ்நிலையில அதிமுகவுல இருக்கிற முக்கியமான கூட்டணிகள் அவங்க கூடவே தான் இருப்பாங்க அப்படின்னு நினைச்ச நபர்கள் கொஞ்சம் கொஞ்சமா கிழண்டு போறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிக அளவுல இருக்கு. அதை பத்தி டீப் அண்ட் டீட்டால பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS என்ன தீபிகா. அதிமுகவை விட்டு பிரிய போற முக்கிய கூட்டணிகள், இதுல திமுகவினருக்கு பலம் என்ன, என்ன சந்தோஷம், இதையும் எல்லாத்தையும் தாண்டி தவெக தலைவரான விஜய் அவர்களுக்கு இருக்க கூடிய வரப்போக இருக்கிற ஒரு பெரிய ஜாக்பாட், ஒரு ஒரு என்ன சொல்றது, மகாலட்சுமி வீடு தேடி வருது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு தருணம் வந்து விஜய் அவர்களுக்கு இருக்க போது. பட் அதை அவர் எப்படி யூஸ் பண்ணிக்க போறாரு அப்படிங்கிறது தான் ஒரு கேள்விக்குறி. ரொம்ப குழப்ப விரும்பல, நேரா விஷயத்துக்கே போயிருவோம். இப்போ வந்து டிடிவி தினகரன் அவர்கள் ரொம்ப நாளாவே சொல்லிக்கிட்டு இருக்காரு, நீங்க ஓபிஎஸ் என்டிஏ கூட்டணிக்குள்ள கொண்டு வந்தே ஆகணும், கொண்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா அவர் தென் மாவட்டங்கள்ல ரொம்ப முக்கியமான ஒரு ஆட்கள், அது இல்லாம அவங்க எல்லாருமே வந்துட்டு ரொம்ப இணக்கமான ஒரு நபர்கள் அப்படிங்கிற காரணத்தினால எப்படியாச்சும் திரும்பவும் என்டிஏ கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப அதிக அளவிலான ஒரு கவனத்தை அவர் வச்சுட்டு இருந்தாரு. சோ இந்த அளவுக்கு எஃபிஷியன்டா ஒர்க் பண்ணக்கூடிய அந்த ஒரு நபரை என்டிஏ கூட்டணி கொண்டு வர்றதுக்கு மறுப்பு தெரிவிச்சாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இது ரொம்ப சிவியரான ஒரு சுச்சுவேஷன் போனதுக்கு அப்புறம் தான் பிஎல் சந்தோஷ் அவர்கள் வரும்போது நீங்க வாங்க அப்படின்னு ஒரு அழைப்பை கொடுக்குறாங்க. பட் ஓபிஎஸ் மறுக்கிறாரு. இந்த மாதிரியான ஒரு டீவியேஷன்ஸ் வந்துட்டு ஓபிஎஸ்க்கும் என்டிஏ கூட்டணிக்கும் இருக்கு. இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற இந்த விஷயம் டிடிவி தினகரன் பக்கமும் திரும்ப ஆரம்பிக்குது. இத்தனை நாள் அமைதியாவே இருந்த டிடிவி தினகரன் அவர்கள், அவர் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காரு இல்லையா, இதுக்கு மரியாதை இல்லை, என்னுடைய கட்சிக்கும் எனக்கும் வந்து சரியான அளவுல மரியாதை இல்லை அப்படின்னா நானும் இந்த கட்சியில இருந்து, அதாவது இந்த கூட்டணியில இருந்து விலகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். எங்களை தேடிட்டு இருக்கிற பல பேர் இருக்காங்க, நாங்க அந்த கட்சி கூட இணைஞ்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தில்லான ஒரு ஸ்டேட்மெண்ட்டுமே பாத்தீங்க அப்படின்னா தினகரன் அவர்கள் வெளியிட்டிருக்காராம். சோ 234 தொகுதிகளுக்கும் நான் எங்கெல்லாம் போய் பிரச்சாரம் பண்ணணும், எந்தெந்த கூட்டணி கூட எல்லாம் பிரச்சாரம் பண்ணணும், நான் ரெடியா இருக்கேன். ஆனா இதே கூட்டணிக்குள்ள முக்கியமா இப்ப அதிமுக தலைவரா நம்ம எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கிற edappadi palanis அவர்கள் கூட எல்லாரையும் கூட்டிட்டு போறாருல்ல, அப்போ எங்களுடைய கூட்டணிய என்னன்னு கூட கண்டுக்காம நாங்களும் அதுல வேணும் அப்படிங்கறது அவருக்கு தெரியும் தானே. ஆனாலும் ஓபிஎஸ் பிரச்சாரத்துக்கு கூப்பிட்டாரா? கிடையாது. இப்போ எங்களை டிடிவி தினகரன் அப்படின்னு சொல்லக்கூடிய எங்களுடைய ஆட்கள், எங்களுடைய தொண்டர்கள், எங்க நிர்வாகிகள், இவங்களெல்லாம் கூப்பிடணும் அப்படின்னு அவருக்கு தெரியலையா? அவங்க கூப்பிட்டாங்கன்னா நாங்க வேலை பார்க்கறதுக்கு ரெடியா இருக்கோம். ஆனா கூப்பிடுறதுக்கு அவங்க தயாரா? எங்களுக்கு என்னன்னு கூட மட்டும் மரியாதை கூட கொடுக்கவே இல்லை. நாங்க எப்படி அங்க போறது, என்டிஏ கூட்டணிக்குள்ள நாங்க எப்படி இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சரமாரியான பல கேள்விகளை அவர் கேட்டுட்டு இருக்காரு.
ஓபிஎஸ் வெளியே போயிட்டாரு அப்படிங்கறதே அங்க வந்து ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமா மாறுற இந்த ஒரு சூழ்நிலையில முக்குலத்தோர் எல்லாருமே வந்து சேர்ந்து, சார் அவரே வந்துட்டாரு, நீங்க மட்டும் என்ன அங்க வேலை உங்களுக்கு, டிடிவி நீங்களும் வெளில வந்துருங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய அழைப்புகளை கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு வேற ஏதாவது ஒரு கட்சி கூட போனாங்க அப்படின்னா அவங்களுடைய கூடுதல் மரியாதை ஏறும்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்புகள் இருந்தாலும் இப்போ அதிமுக அதை பத்தி எல்லாம் கொஞ்சம் கூட அப்படின்னு கூட யோசிக்கல. என்னன்னா இவங்க வந்து இப்ப டிடிவி தினகரன் அவர்கள் கிளாஷ் ஆகி கிளம்ப போறாரு, அண்ட் ஓபிஎஸ் அவர்கள் கிளம்பிட்டாரு, கிருஷ்ணசாமி அவர்கள் வெளியேறதுக்கான வாய்ப்புகள் நிறைய, ரொம்ப ரொம்ப நிறைய. அண்ட் பாமக அன்புமணி ராமதாஸ் இவங்க கிட்டயும் பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. என்ன அப்படின்னா, நாங்க வந்து இப்ப முன்னாடி தேமுதிக இருந்தாங்க, நீங்க வந்து எனக்கு கரெக்டா சீட்டிங்ஸ்ல நீங்க கொடுக்குற மாதிரி தெரியல, எனக்கு இத்தனை தொகுதிகள் வேணும் அப்படின்னு அழுத்தம் திருத்தமா கேட்டு எடப்பாடியார் வந்துட்டு ராஜ்யசபா சீட் எதுவும் உங்களுக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு திட்டவட்டமா சொன்னதுக்கு அப்புறமா தான் அவங்க இங்க இருந்து கிளம்புறாங்க. திமுக கிட்ட போயிட்டு நாடுறாங்க, அடைக்கலம் தேடுறாங்க. அவங்களும் அவங்க எதிர்பார்த்த அளவுக்கான ஒரு சதவீதம், அதாவது தொகுதிகள் கொடுக்கல அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. சோ இந்த மாதிரி இருக்கும்போது பாமக நம்ம கூடயே இருப்பாங்க அப்படின்னு நினைக்கும் இந்த ஒரு சூழ்நிலையில பாமக அங்க வச்சாங்க ஒரு செக்கு. சோ அவங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு பொதுக்குழு மீட்டிங் ஒண்ணு நடத்துறாங்க. நாம தான் ஆட்சியை பிடிக்க போறோம், நம்மளுடைய கட்சிகள் ஒரு பெரிய இடத்த வந்து ரீச் பண்ண கூடாது, நம்மளுடைய ஆட்கள் தான் அமைச்சராகவும் இருக்க போறோம், நம்மளுக்கு ஆட்சியிலையும் அதிகாரம் கிடைக்க போதும் அப்படின்னு சொல்லிட்டு பெருமிதமா அவர் என்ன பண்றாரு, ஒரு ஒரு பிரச்சாரத்திலையும் பேசுறாரு. இந்த ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்ல. எடப்பாடியாருக்கு ஒரு மிகப்பெரிய அணுகுண்டிய தலையில போடுற மாதிரிதான். ஆட்சியில அதிகாரம் இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் அழைப்பு கொடுத்தாருன்னா அவரு மீதம் நபர்கள் ஆட்சி பண்ணும் போது இவருடைய ஸ்டேட் என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? அது எப்படி அவ்வளவு ஈஸியா விட்டுருவாரா என்ன? வாய்ப்பே கிடையாது. சோ பாமக கிட்ட நீங்க என்னதான் கேட்டாலும் சரி ஆட்சியில அதிகாரம் எல்லாம் கொடுக்க முடியாது, சொல்றதை புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி இந்த ஒரு டிபேட்லயே அதிமுகவும் பாமகவை சார்ந்த அன்புமணி அண்ட் ராமதாஸ் இவங்களுடைய ஃபைட்ஸ் இருந்துகிட்டே இருக்கான். ஏன்னா அதை தொடர்ந்து இப்ப எனக்கு எந்த தொகுதிகள் கொடுப்பீங்க, எவ்வளவு சீட்ஸ் எனக்கு வரும் அப்படிங்கிறதுலயும் ஒரு பெரிய சண்டை. அவங்களுடைய உட்கட்சி பிரச்சனையை அதிமுக கிட்ட கொண்டு வந்து நான் தான் வந்து முக்கியம், சோ நீங்க ராம்தாஸ் ஆனா எனக்கு மட்டும் தான் நிறைய கொடுக்கணும் அப்படின்னு சொல்றதும், மகனான எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றதும், இவங்களுடைய சண்டைகளும் அங்க பெருத்த வண்ணம் ஒழிச்சிட்டு இருக்கான். இதை தாண்டி திரும்பவும் வந்து ஆட்சியில் அதிகாரம் அப்படிங்கிறது எடப்பாடியாருக்கு ஒரு பெரிய தலைவலியை உண்டாக்கி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சோ இதுலயும் மேபி எப்ப வேணாலும் பாமக உடஞ்சி வெளியேறதுக்கான சான்சஸ் இருக்கு. சோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி முக்கியமான, ரொம்ப ரொம்ப முக்கியமான அதிமுக கூட இணக்கமான நபர்கள் ஒருத்தவங்க ஒருத்தவங்களா பிரிஞ்சு போகிற விஷயங்களை நம்மளால பார்க்க முடியற இந்த ஒரு சூழல்ல அதிமுக எந்த அளவுக்கு ஒரு ஒரு ரொம்ப ஒரு ஃப்ரெண்டான ஒரு மொமெண்ட்டை யூஸ் பண்ணணும், எப்படி வந்து இணக்கமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தத்ரூபமான ஒரு விஷயத்தை அவருக்கு தெரிஞ்சே ஆகணும், அவர் தெரியப்படுத்தி ஆகணும் அப்படிங்கிறதுல இப்போ பாஜக மிக அதிக அளவிலான ஒரு ஒரு செப்பரேஷனை கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் சரி, ஓகே, இந்த விஷயத்தை அப்படியே நம்ம தூரம் வச்சுட்டு தவெகவுக்கு இப்ப என்ன ஒரு நல்ல விஷயம் நடக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இப்ப வெளியேறிட்டு இருக்கிற ஒரு ஒரு கட்சிகளும் ரொம்ப முக்கியமான கட்சிகள் தான். சோ ஒரே ஒரு நபர் கூட கூட இல்லாத இந்த ஒரு சூழல்ல தவெக கூட இவர்கள் இணைந்தாங்க அப்படின்னா ஒரு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமும் நடக்க வாய்ப்பு இருக்கு. அதே பக்கம் அதிமுகவுல இருந்து இத்தனை பேர் கழல்றாங்க அப்படிங்கும்போது எல்லாரும் போயிட்டு தவெக கூட தான் சேருவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்க ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான். ஹவெவர் இப்ப அதே மாதிரி திமுக பக்கம் போறோம் அப்படின்னா கம்யூனிஸ்டுக்கும் திமுகவுக்கும் ஒரு பெரிய உரசல் இருந்துகிட்டே இருக்கு. இதன் தொடர்பா இவங்க வெளியேறிட்டாங்க அப்படின்னா அவங்க கிட்ட போனாங்கன்னாலும் சூப்பரா இருக்கும் அப்படிங்கிறது இருக்கு. திமுகவிற்கு அதிமுக கிட்ட இருந்து ஒரு ஒரு நபர்களும் கழண்டு போறாங்க அப்படிங்கிறதுனால ஒரு பெரிய சந்தோஷம் தான். அது மட்டும் இல்லாம இப்ப வந்து இங்க நம்மள பிடிக்கல, இப்ப தவெக வந்து கொஞ்சம் கொஞ்சம் வளருது அப்படின்னா இப்போ கொஞ்சம் ஹாப்பி ஆகுற ஒரு ஸ்டேட்ல இருக்க போறது யாருன்னா திமுக தான் ஆப்வியஸ்லி. ஏன்னு கேட்டீங்கன்னா இப்போ நம்மளுக்கு வரப்போற ஓட்டுகள், நம்மளை பிடிக்காதவங்களுடைய ஓட்டுகள் அதிமுக பக்கம் போகும். பட் சிறுபான்மையினருடைய ஓட்டு ஸ்பிளிட் ஆகும் அப்படிங்கிறது திமுகவுக்கு என்னதான் ஒரு மைனஸ் பாயிண்டா இருந்தாலும் இப்போ பிடிக்கல அப்படிங்கிற ஓட்டு அதிமுக பக்கம் போகாம இது வந்து ஸ்பிளிட் ஆகி தாவேகாவுக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அவங்களுடைய சந்தோஷம். ஆனா இதே பக்கம் அதிமுகவினுடைய ஒரு சந்தோஷம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா டிவிகேக்கு இந்த வாக்குகள் எல்லாமே பிரியதுனால இப்ப நம்மளுக்கு வந்து அவங்களும் அதே விஷயம் தான், நம்மளுக்கு வந்து போட வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்ப என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கும் பாதியுடைய ஓட்டை கொடுத்துருவாங்க. ஸோ இது வந்து திமுகவுக்கும் ஒரு பெரிய ஒரு கிளாஷை கொடுக்கறதுக்கும் சான்ஸ் இருக்கு. அவங்க வந்து ஆட்சியே பிடிச்சாலும் நம்ம பிரதானமான ஒரு எதிர்கட்சியா ஒரு 30% வாங்கிட்டா போதும் அப்படிங்கிற ஒரு ஏதோ ஒரு பெரிய மலை ஆசையில அவர் உட்கார்ந்துட்டு இருக்காரு. பட் யாருமே தேவை கிடையாது, நம்ம ரெண்டு பேர் மட்டும் இருந்தா போதும் அப்படின்னு பாஜகவும் அதிமுகவும் நினைக்கிறது தான் அங்கதான் எங்கேயோ ஒண்ணு இடிக்குது. அவங்க அதை எப்ப சுமார் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். சோ இப்போதைக்கு பிளாஸ்டா இருக்கிற விஷயம் சொல்லிட்டேன். அதிமுக கூட்டணி உடைய போது அந்த ஆட்கள் வெளியேறிட்டாங்க அப்படின்னா தாவேக்கால இணைஞ்சாங்கன்னா நல்லா இருக்கும். அண்ட் திமுகவுல இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரியான ஒரு நிலையெல்லாம் இருக்கு. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்போ வந்து அதிமுக வின் பண்ணணும், இந்த 2026 எலெக்ஷன் ரொம்ப முக்கியம், வின் பண்ணணும் அப்படின்னா அவங்களுடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அண்ட் இவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி இதுவாக இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கத்தக்கது. நிகழ்கால நிகழ்வுகள் ஒண்ணு உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.